திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள்முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். ஏழு பாதாள உலகங்களையும் கடந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத எல்லைகளையும் கடந்து நிற்பன பெருமானின் திருவடிகள். அழகான வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அவனது திருமுடியோ அனைத்து பொருள்களின் முடிவையும் கடந்து நிற்பது. தனது இடது பாகத்தில் உமையம்மையை ஏந்தியுள்ள பெருமான் உலகத்தின் அனைத்து உயிர்களிலும் நீக்கமர கலந்திருக்கிறான். அனைத்து உயிர்களின் வடிவங்களிலும் அவனது வடிவங்கள்தான் இருக்கிறது. தோழி, அவன் பெருமைகளை பேசிக்கொண்டே இருக்கலாம். மறைகள், விண்ணோர்கள், மனிதர்கள் அனைவரும் அவனது புகழை பாட முயற்சித்தாலும் யாராலும் விவரிக்க முடியாத வார்த்தைகளுக்குள் அடங்காத பெருமையினை உரியவன் எம் பெருமான். பெரியவர்க்கெல்லாம் பெரியவர், அரியவற்றுக்கெல்லாம் அரியவன். ஆனாலும் அவன் அடியார்களின் தோழன், எளியவர்களுக்கு எளியவன், ஏழை பங்காளன், அடியார்களோடு கலந்து நிற்பவன். பெரிது பெரிது புவனம் பெரிது என்ற அவ்வை இறைவன் தொண்டர் உள்ளத்தில் ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்றார். ஏன் தெரியுமா? பெரியவர்க்கெல்லாம் பெரியவன் பெருமான். தொண்டர் உள்ளத்தில் இருப்பதால் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அவனை யார் எப்படியெல்லாம் பேசுகிறார்களோ, எப்படியெல்லாம் அழைக்கிறார்களோ அப்படியெல்லாம் வந்து அருள் செய்யும் தாயுள்ளம் கொண்டவன், தாயும் ஆனவன். அவனை பித்தனென்றெல்லாம் பேசியிருக்கிறார்களே.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பாள் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. இப்படியெல்லாம் அவனை பாடி பரவி இருக்கிறார்கள். யார் எப்படியெல்லாம் பாடினாலும் அதையெல்லாம் கேட்டு ரசிப்பவன், அவர்களுக்கு அப்படியெல்லாம் அருள் பாலிப்பவன். இதோ இந்த கோவிலில் தூய்மை செய்தும் மலர் பறித்தும் மாலை கட்டியும் விளக்கேற்றியும் அலங்கரித்தும் அவன் உறையும் கோயிலை அழகு செய்யும் தொண்டு செய்யும் தோழிகளே, பினா பிள்ளைகளே, உங்களிடம் ஒன்று தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். சிவபெருமானின் ஊர் எது? அவனது திருநாமங்கள் எத்தனை? அவனுக்கு உறவினர்கள் உள்ளார்களா? யார் அவர்கள்? எங்குள்ளார்கள்? அவன் அயலவர்கள் யார்? அவனை எப்படி புகழ்ந்து பாடுவது என்பதை எங்களுக்கும் கொஞ்சம் சொல்வீர்களா? வார்த்தைகளில் விளையாட்டுக்குள் அகப்படாத பெரும் பொருள், அரும் பொருள், பேர், ஊர், உறவு, அடையாளங்கள் அனைத்தும் தொலைத்தவனல்லவா அவன். தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் அல்லவா அவன். ஆஹா, விவரிக்க முடியாத பெரும் சுடர் அல்லவா, அரும் பெரும் சோதி அல்லவா அவன். புகழ் பாடுவோம், ஆடுவோம், ஆனந்த கூத்தாடுவோம், களித்திருப்போம், நம்மை மறந்து அவன் குளத்தில் இறங்குவோம்.